மக்களே வணக்கம். என் கையில் வந்து ஒரு 2 பொட்டலம் இருக்குது. இந்த பொட்டலம் என்னங்கிறது சொல்கிறேன், இந்த பொட்டலத்தோட விஷயத்தை சொல்கிறேன். இந்த வாழைப்பழம் நைட்டு நாகர்கோவில் நான் எப்போல்லாம் வரேனோ எனக்கு வந்து இந்த ஊரில் ரொம்ப விருப்பமான ஒரு உணவு வந்து நான் கையில் வச்சுருக்கக்கூடிய ஒரு வாழைப்பழம். 2 வாழைப்பழம் இருக்குது. அது போக இந்த 2 வாழைப்பழத்தையும் இந்த பேப்பரில் வச்சு மடக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த விஷயம் வந்து இந்த ஊரில் வந்து நீண்ட நாளாக கடைப்பிடிக்கிறாங்க. அதாவது இந்த ஊரில் எந்த கடைகள்லையுமே வந்து பாலித்தீன் கவர் பெரும்பாலும் ஒரு 100க்கு 80% வந்து பயன்படுத்துகிறத ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டாங்க. இந்த கடைக்காரர்களும் அதை கடைபிடிக்கிறாங்க. இந்த பழத்தோட பேர் வந்து மட்டி. இந்த பழம் வந்து சின்ன பழம் தான். இந்த பழத்தோட இந்த காம்பு வந்து ரொம்ப நீளமாக வரும், இதை விட நீளமாகவும் இருக்கும், நல்லா சுருள் போல் கொக்கி வடிவத்தில் இருக்கும். இந்த பழம் ஒன்று, அதுபோல் இந்த பழம் ஒன்று. இந்த பழத்தோட பேர் வந்து பாளையங்கோட்டை. இந்த 2 சின்ன பழமுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பழம். நாகர்கோவில் அல்லது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு வந்தோம் அப்படின்னா இந்த 2 பழங்கள்லையும் கடைகளில் கேட்டு வாங்கி ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய எனக்கு ரொம்ப பிடித்தமான வாழைப்பழம். என்னென்னா இந்த மட்டி பழம் வந்து வேறு எந்த மாவட்டத்துலையுமே கிடைக்காது. கன்னியாகுமரியை தாண்டி நீங்கள் எங்கே போனாலும் இந்த மட்டி கிடைக்காது. எங்கள் ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மட்டியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. இந்த மட்டிங்கிற பேரில் வேற ஒரு பழத்தை சாப்பிட்றாங்க, அது மட்டி கிடையாது. இந்த பாளையங்கோட்டையும் அப்படி தான். பாளையங்கோட்டையும் இந்த மட்டியும் வேறு வேறு தனி சுவையாக இருக்கும். ஆனால் வித்தியாசமான ரொம்ப ஒவ்வொருத்தருக்கும் பிடித்தமான ஒரு ரசனையான ஒரு வாழைப்பழம் இது. இது வந்து இந்த கதலி பழம் மாதிரி தான் இருக்கும் பாளையங்கோட்டை. இந்த பழம் ரொம்ப பழுத்துருச்சு, இது நல்லாயிருக்கும் கொஞ்சம். இந்த பாளையங்கோட்டை ஒரு நம்பர் ஒரு 4 பழம் 5 பழம் சாப்பிட்லாம். இந்த மட்டியை வந்து ஒரு 10 பழம் கூட சாப்பிட்லாம். சாப்பிட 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 தோணும் இந்த மட்டி. ஏன்னா இது மற்ற ஊர்களில் இந்த பழம் கிடைக்காது, ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். அதனால் இந்த மட்டி பழம் வந்து மற்ற மாவட்டத்துக்காரங்க இங்கே வந்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கன்னியாகுமரி மாவட்ட மக்களோட இந்த வாழைப்பழ உணவு கலாச்சாரத்தில் நிறைய வாழைப்பழங்கள் சாப்பிடுவாங்க. அதில் ரொம்ப இந்த ஊர் மக்களோட விருப்பமான ஒரு வாழைப்பழம் வந்து இந்த மட்டி. அதுபோல் இந்த ஊரில் இன்னொரு பழமும் ஒன்று, நற்கதலி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கதலி வாழைப்பழம் கேள்விப்பட்டிருப்போம். அது போலவே நற்கதலி அப்படிங்கிற கொஞ்சம் தோற்ப சுவையோடு இருக்கக்கூடிய ஒரு வாழைப்பழமும் இந்த ஊரில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மட்டி எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன். இந்த காம்பு வரைக்குமே சதை இருக்கும்.
அதாவது குழந்தைகளுக்கு செமிக்கிறதுக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகணுங்கிறதுக்காக இந்த ஊரில் இந்த மட்டி பழத்தை சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு வயதுலேருந்து சின்ன குழந்தைங்களுக்கு உணவு செமிக்கணும், செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு அப்படிக்கான ஒரு சின்ன குழந்தைங்களுக்கான ஒரு பலன் கூட இந்த வாழைப்பழத்தை சொல்லுவாங்க இந்த ஊரில். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு நாகர்கோவில் வந்ததுனால இந்த மட்டி பழத்தை எப்படியாவது வாங்கி சாப்பிட்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதுவும் நடந்துருச்சு. நீங்களும் இந்த மட்டி அல்லது இந்த பாளையங்கோட்டை சாப்பிட்ருந்தா இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது உங்கள் ஊர் பகுதியில் உங்களுக்கு ரொம்ப விருப்பமான வாழைப்பழம் எது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.